ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது இலங்கை மன்னர் மருதமடு அன்னையின் திருச்சொரூபமானது வீதி வலமாக யாழ்ப்பாணத்துக்கு எடுத்து வரப்பட்டமை தொடர்பில். மன்னர் மருதமடு அன்னையின் முடிசூட்டு விழாவின் 100வது ஆண்டு ஜூபிலி விழாவுக்கு ஆயத்தமாயிருக்கும் நிலையில் ஆலயத்துக்கு செல்ல முடியாத பக்தர்களுக்காக மருதமடு அன்னையின் ஆசீர்வாதம் கிடைக்க அன்னையின் திருச்சொரூபமானது யாழ்ப்பாணத்தில் தற்போது வீதி வலமாக எடுத்து வரப்படுகின்றது. இந்நிலையில் யாழ்ப்பாணம் கோப்பாய் மரியன்னை ஆலயத்துக்கு நேற்று 9ஆம் தேதி ஏப்ரல் மாதம் தவில் நாதஸ்வரம் இசைக்க அன்னையின் திருச்சொரூபமானது எடுத்து வரப்பட்டதுடன் இங்கு திருச்சொரூப ஆராதனையும் இடம்பெற்றன. இந்நிலையில் இது தொடர்பிலான இந்த காணொளியில் பார்வையிடுவோம் வாருங்கள்.
தயவு செய்து வரிசையில் வடிவாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து வரிசையில் நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே குவியல்களாக நிற்காமல் தயவு செய்து வரிசையில் வடிவாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பல நூறு மைல்கள் பாத யாத்திரையாய் நாங்கள் நடந்து வந்தோம். பகல் இரவாய் பல நாட்கள் உம்பதியில் அமர்ந்திருந்தோம். மாதாவே, மருதமடு தாயாரே, உம்பதியின் முற்றத்தில் ஆராயோடும் அருள் நீரை பருகி மகிழ்ந்தோம். இதோ இன்னும் ஒரு முறை நாம் எழுந்து உமது பாசமாயும் பங்கு மக்களை பங்கு தளம் வந்தீரம்மா. விண்ணக மண்ணகராக்கினியே, வாழ்வளத்துக்கு கானகத்தரசியே, கன்னிமரியே, எம் வாசல் தேடி உம்மை கோப்பாய் பங்கு மக்களாகிய நாங்கள் அனைவரும் உம்மை வாழ்த்தி வரவேற்று வணங்குகின்றோம். இடைவிடாத உமது பரிந்துரையால் இறைவனின் கொடைகளை எல்லாம் எமது இல்லம் தோறும் பொழிய செய்பவளே, கொடுப்பவளே, போற்றி போற்றி என போற்றியோடு நன்றியும் நாம் உமக்கு சொல்லிக் கொண்டிருக்க ஒரு பொழுது போதாதம்மா. அன்னையே, அருளணை கடந்தோடும் அருட்சுனையே, பரந்து விரைந்து பாறை நிரப்பும் புதுமைகளின் அமுத கடலே, வரங்களின் வாய்க்காலே, வானக மைந்தனை பெற்றெடுத்த வையகத்து மாமரியே, வானகத்தில் எமக்காய் காத்திருக்கும் அதிநேயமுள்ள மரியாயே, எப்பொழுதும் கன்னிகையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். எப்பொழுதும் கன்னிகையே, மரியாயே, எருசலேமின் மகிமையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
மரியாயே, எருசலேமின் மகிமையே, நாங்கள்
வாழ்த்துகின்றோம்.
யாத்திரிகளின் அடைக்கலமே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
புனித மரியாயே, நோயாள் சிலுவை அடியில் நின்றவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாதாவே, சிலுவையடியில் நின்றவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித
எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
இப்பொழுது திருப்பலிக்காக எங்களை தயார் செய்வோம். பவனி இருக்காது, உடனடியாக திருப்பலி தொடங்கப்படும். ஆகவே உடனடியாக திருப்பலி பங்கெடுக்க அனைவரும் ஆயத்தம் செய்யுங்கள்.
இறைவன் அழைக்கும் நல்வழி இதுவே, இனிதாய் கலந்திடுவோம். இறைவன் அழைக்கும் நல்வழி இதுவே, இனிதாய் கலந்திடுவோம். புது உறவு மலர்ந்து புது வழியும் திறந்து இறை அருளில் நிறைய நம்மை அழைக்கின்றார். இனிய பலியில் இன்று கலந்திடுவோம். இனிய பலியில் இன்று கலந்திடுவோம். இறைவன் அழைக்கும் நல்வழி இதுவே, இனிதாய் கலந்திடுவோம்.
உண்மைகள் உணர்த்தும் பலி, வல்லமை வழங்கும் பலி, வருவோம் புகழ்வோம். இனிய பலியில்
மாணிக்கமே, உம்மை நாடி வந்த எம்மவர் குறைதனை நாளும் களைந்து காத்திடும் பரம்பொருளின் கருவியாம் மடுத்தாயே. அருள் தர எமக்காய் பரிந்து.
இப்பொழுது நடைபெறுவது திருவழிபாடு.
நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
இறைவா, கன்னிமரியாவின் வயிற்றில் உம்முடைய திருவாக்கு உண்மையாகவே மனிதராக பிறக்க திருவுளமானீரே. அதனால் எங்கள் மீட்பர் கடவுளும் மனிதனும் எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உம்மை போற்றுகின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிமைப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் வலப்பக்கம் திருமகனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
இறைவா, கன்னிமரியாவின் வயிற்றில் உம்முடைய திருவாக்கு உண்மையாகவே மனிதராக பிறக்க திருவுளமானீரே. அதனால் எங்கள் மீட்பர் கடவுளும் மனிதனுமாக
கீழே பாதாளத்திலோ மேலே வானத்திலோ தோன்றுமாறு கேட்டுக்கொள்ளும் என்றார். அதற்கு ஆகாசு, நான் கேட்க மாட்டேன், ஆண்டவரை சோதிக்க மாட்டேன் என்றார். அதற்கு எசாயா, தாவீதின் குடும்பத்தாரே, நான் சொல்லுவதை கேளுங்கள்.
தாழ்நிலை நின்ற தம்
மருதமடு அன்னை வலம் வந்த இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். இதை யாழ் நிருஜன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.